Pasumai Vivasayam channel பாருங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பாத்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இதில் வந்து என்னன்னாக்கா இந்த மோட்ரு வந்து பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆகிடுது. ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னா, இது வந்து இந்த பேரிங் பார்க்குறீங்களா, இது பம்பு, இது ஆசிலேஷன் ஆகும் இந்த இடம். இதுக்கு பேர் வைப்ரேட்டர்னு சொல்லுவாங்க, ஆசிலேட்டர்னு சொல்லலாம் இங்கிலீஷில். இந்த இடத்த இந்த இது வந்து பிவிசி தான். இது இது அதாவது இது பிளாஸ்டிக்கு. இந்த மோட்ரு இப்படி இருக்கும்.
ஆமாம். ஆ
இந்த பேரிங்கு வழியாக இந்த தண்ணி வந்து இந்த பேரிங் மேலே பட்டு இது வந்து துருவேறிடும்.
ம்
இது பிடிச்சிக்கிட்டா இந்த மோட்ரு வந்து ஃப்ரீயாக சுத்தாகாமல் டைட் ஆகிடும். டைட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனாக்கா பவர் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து வைண்டிங் வந்து ஒரு கட்டத்தில் இது மூவிங் இல்லைனாக்கா ஹீட்டு ஜென்ரேட் ஆகி இந்த வைண்டிங் எரிஞ்சு போயிடும்.
போயிடும், எரிஞ்சிடும்.
அப்போ இது இதுதான் வந்து அதிகமாக நடக்குது இந்த விவசாயிங்களுக்கு பிரச்சனை. இல்லை குறிப்பாக இந்த பேரிங்னால தான் பெரிய ப்ராப்ளமே நடக்கிறது.
ஓஹோ,
இது ஸ்டக்காகி நின்றுட்டா இந்த மோட்ரு போயிடுது. அதனால் பேட்டரியும் ஒரு கட்டத்தில் ட்ரைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சீக்கிரமாக போயிடும் பிடிச்சிக்கிட்டே ஓடுறதுனால.
சரி.
இப்படி நான் நிறைய பிரச்சனைங்க இந்த பம்பில் இருக்குது. இது விவசாயம் தெரியாமல் அப்படியே ஆன்லேயே சுவிட்சு ஓடலை அப்படின்னு விட்டுட்டாங்கனாக்கா இந்த மோட்ரு உடனே அடி வாங்குது, இது போயிடுது, எரிஞ்சு போயிடுது.
ஆமாம், எரிஞ்சு போயிடுச்சு.
இந்த மோட்ரு ஸ்பேர் எல்லாம் பெரும்பாலும் இப்போ ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரி போட்டாலும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ஸ்பேர் கிடைக்கிறது இல்லை. மோட்டரை விட மெயினாக பேட்ரி தான் இதில்.
ம் கண்டிப்பாக. அது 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 பலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இது நல்லா வந்து இயக்கும்.
பேட்ரி ச சப்ளை இருந்தால் தான் ஆமாம் இழுக்கும்.
அதாவது இது வந்து
ஃபால்ட்டுன்றது வந்து விவசாயிகளுக்கு புரிதல் இல்லைன்றது தான் இந்த வீடியோ கொடுக்குறோம்.
கண்டிப்பாக இதில் என்ன இருக்குதுன்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ.
இது உள்ள என்ன இருக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியல.
ஆமாம் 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 ஆமாம்.
இது ஒன்றுமே கிடையாது. மோட்ரு ரெண்டு செட்டு இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும் மோட்ரு.
ம் ம் அவ்வளோதான்.
இது உள்ள டபுள் மோட்ரு வந்து இது போல் இருக்கும்.
ம் இந்த மாதிரி ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஆமாம் ஆமாம்
இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் நல்ல ஒரு கண்டுபிடிப்பு டெக்னாலஜி.
ஆமாம்.
கை தெளிப்பானுக்கு மாற்றாக இது கொண்டு வந்தாங்க.
ஆ அது கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயந்தான்.
அதை கையில் அழுத்தி அழுத்தி தெளிக்கிறதுனால அவங்க ரொம்ப க கஷ்டப்படுறாங்கன்றதுனால அதே கை தெளிப்பானில் இருக்கிற அதே கென்னு தான் இது.
கஷ்டம் கஷ்டம். pasumai vivasaya நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பேட்டரி அந்த ஸ்பேர்களை பற்றி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலமாக வந்து நம்ம தொடர்ந்து, அதாவது விவசாயிகளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு. அதாவது நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, இல்லை என்னமோ இருக்குது இந்த பேட்டரி ஸ்பேயரில் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினைக்கிறோம். இதில் ஒன்றுமே இல்லை, ஒரு பேட்ரி ஒரு மோட்ரு அவ்வளோதான் அப்படின்றத இப்போ நாங்கள் சிம்பிளாக சொல்லிட்டு வந்துடுறோம். அதாவது எல்லா விவசாயிகளுமே இதை நீங்களே கூட மாட்டிக்கிற மாதிரி அதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க இது. அதாங்க விஷயம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பருடையது. அவர் என்ன பண்ணார்னா, இந்த பம்பில் பிரச்சனை அது சரின்னு சொல்லிட்டு திரு அவர் அன்பரசு, அதாவது எலக்ட்ரீஷியன் ப்ளஸ் விவசாயி, அவர்கிட்ட வந்து இதை ஒரு வேலையாக வந்திருந்தார் இங்கே அவர். அதாவது இதில் இதில் என்ன பிரச்சனை, என்ன ஏது, ஒரு மோட்டரில் என்னென்ன இருக்கும், அதை எப்படி வந்து அதை வந்து நம்ம அதை வந்து அதாவது எப்படின்னா பிரச்சனை வராமல் எப்படி பாதுகாத்துக்கிறது இதை அப்படின்றத பற்றி அதை அதுக்குண்டான ஒரு சில அந்த விளக்கங்களை வந்து சொல்ல வராரு.
இல்லை
அதை வந்து இப்போ நீங்கள் அதாவது விவசாயிகளாகிய உங்களுக்கு வந்து இப்போ இதை பற்றியான ஒரு விஷயத்த சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பல விவசாயிகள் வந்து இந்த லித்தியம் ஃபெரோபாஸ் பேட்டரிகளுக்கு வந்து பல விவசாயிகள் வந்து என்கொயரி வந்து கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, இதனுடைய விலை என்ன, இது எப்படி வேலை செய்யுது, என்ன விவரம் ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சில விவசாயிகளுடைய நம்பரை வந்து கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு வந்து ஒரு ஒரு வீடியோலும் சொல்கிறோம். அதை நாங்கள் வந்து அது கொடுக்கறதில்ல. அதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவர் அதாவது ஒரு ஒரு
இல்லை சார், தனிப்பதிவில் அவங்க கேட்டானா கொடுத்துட்றேன் சார். ஒரு சிலர் ப்ரைவசிக்காக யோசிக்கிறாங்க பேசுறதுக்காக.
அப்படியா சரி, அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்கிறத செய்யணும்.
இல்லை, உங்களுக்கு தேவைன்னாக்கா டைரெக்டாக என்கிட்ட கேட்டிங்கன்னா ஃபோ ஃபோன் பண்ணி நான் அவங்க நம்பர் கொடுத்துறேன், தா தாராளமாக விசாரிச்சுக்கிட்டோம்.
ரைட்டு, ஓகே, தாராளமாக ஒன்றா பார்த்துக்கலாம். ஏன்னா அதில் போட முடியலன்றதுக்காக வீடியோவில். சரி, ரைட்டு, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் சார், அதில் நோட்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ரைட்டு, யார் உங்களுக்கு தேவைன்னா வாங்கியிருக்கிறவங்க யார் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் அவங்களோட நம்பரை வாங்கி நீங்கள் தாராளமாக பேசிக்கலாம். அதாவது விவசாயிகளுக்கு உண்டான ஒரு சேவை இது வந்து இந்த கதையில் வந்து இது போயிட்டுருக்குதுங்க. இப்போ ஒரு என்னென்ன இருக்குது இதில், இந்த பம்புன்னா நம்ம ஏதோ இருக்குன்ற மாதிரி நினைக்கிறோம், அதில் ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக எப்படி வந்து அதை வந்து கைட்டி நம்ம வந்து பார்க்கறது அப்படின்னும். இப்போ உங்களால் வந்து அதை க க இது பண்ண முடியலன்னாலும், அதை கைட்ட மு முடியலன்னாலும் அதை எப்படி வந்து பத்திரமா வச்சுக்கிறது. ஒரு ஒரு கெமிக்கலையோ இல்லை ஒரு இயற்கை பூச்சி விரட்டியோ ஸ்ப்ரே பண்ணுறாரு ஒரு விவசாயி, அதுக்கப்புறம் அதை எப்படி க்ளீனாக வச்சுக்கிறது, இந்த பம்பில் வந்து பிரச்சனை வராது எப்படி வச்சுக்கிறது, அதை எதனால் வருது அந்த பிரச்சனை அப்படின்றதும் இந்த பம்பை பற்றி இன்றைக்கி வந்து விரிவாக விளக்கிட போகிறாரு திரு அன்பரசு.
விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பேட்டரி ஸ்ப்ரேயரில் நிறைய நண்பர்கள் வந்து நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க. இதில் வந்து என்னன்னாக்கா இந்த மோட்ரு வந்து பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆகிடுது. ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னா, இது வந்து இந்த பேரிங் பார்க்குறீங்களா, இது பம்பு, இது ஆசிலேஷன் ஆகும் இந்த இடம். இதுக்கு பேர் வைப்ரேட்டர்னு சொல்லுவாங்க, ஆசிலேட்டர்னு சொல்லலாம் இங்கிலீஷில். இந்த இடத்த இந்த இது வந்து பிவிசி தான். இது இது அதாவது இது பிளாஸ்டிக்கு. இந்த பிளாஸ்டிக்கு நாலு மேலே இது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இது ஓட ஓட இந்த இடம் இது வந்து முன்னுக்கு முன்னுக்கு இந்த பேரிங் வந்து ஆசிலேஷன் ஆகும், அன்பேலன்சிங்காக இது ஓடும்.
தேயம் தேயம்
ஓடும்போது ஓடும்போது இதுக்கு மேலுக்கு மேலே கீழே ஷேக்கிங் ஆகுறதுனால இந்த இடம் வந்து இது இதில் வரும் பேரிங், இன்னொரு பேரிங் இருக்கும் பாரு.
அது வச்சு காட்டு பார்க்கலாம். ம் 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 இந்த பேரிங், ஆமாம்.
இந்த பேரிங்கு இப்படி இருக்கும் உள்ள மோட்டரில்.
ம் ம்
அது மோட்டரில் போட்டு கரெக்டாக உட்காந்துக்கும். இதில் இப்படி உட்காரதுனால உள்ளே உட்காந்து மேலுக்கு கீழுக்கு இந்த இது வந்து அன்பேலன்ஸ் கட்டிங் இருக்கு பாருங்க.
ரைட்டு. ஓ
இந்த டீ கட்டு இந்த சாஃப்ட் இருக்கும் இதில் இந்த மோட்டரில்.
ஓ ஓ ம் ம் ம்
இது இது வந்து இதில் செட் பண்ணியிருக்கிறதுனால இது மேலேக்கும் கீழுக்கும் ஓடுறதுனால என்ன ஆகுதுன்னா இது வந்து நாலு இப்படி தான் வந்து பிஎஸ்சி டெவலப் ஆகுது அந்த ப்ரெஷரு. இதை வந்து இங்கே வந்து டயப்பரம் இருக்கும் உள்ள. இந்த டயப்பரத்தை வேணால் நாங்கள் கைட்டி காட்டுறோம்.
இது வந்து டபுள் மோட்டர் பம்ப். இது இது டபுள்.
இது டபுள் மோட்டர் பம்பு. இப்போ இதை கைட்டி காட்டுறோம் பாருங்க. இதுக்கு உள்ள ஒன்றுமே கிடையாது. இந்த இந்த ரப்பர் தான். இதுக்கு பேர் டயபரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டயபரத்தில் இந்த ஸ்ப்ரிங் இருக்குது. இது இன்லெட்டு, இது அவுட்லெட்டு, தெரியுதுங்களா? இந்த அவுட்லெட்டில் இங்கே பாருங்க, நாள் ஆக ஆக இந்த டயபரம் இந்த இடம் வந்து கட் ஆகிடும். இப்போ வந்து இது வழியாக வாட்ரு உள்ளே போயிட்டு,
ஓ, எல்லாத்துக்குமே ஸ்ப்ரிங் வச்சிருக்கு ஒவ்வொன்றுத்துக்கும்.
ஆமாம்
ம் ம்
இது இன்லெட், இந்த இந்த வீலு இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
நாங்கள் ஏதோ இங்கே அக்ரிகல்ச்சர் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் இந்த இடத்துல கட்டுறோம்.
ம்
இங்கே பாருங்க, இது ஒன்றுமே கிடையாது. பார்க்குறீங்களா?
ரப்பராக தான் இருக்குது.
ரப்பர் தான்.
ம்
இந்த ரப்பர் போய் இந்த இடம் கட் ஆகிடுச்சுன்னா இது ஷேக்கிங்கில் ஓவர் ஆகும்போது நாள் ஆக ஆக வந்து இது ஹார்ட்னஸ் ஆகி இந்த வைப்ரேட்டரில் இந்த ரப்பர் கிழிஞ்சிடும்.
ம் ம்
கிழிஞ்சதுனால மைல்டாக கி கிழிஞ்சதுனால இந்த ப்ரெஷரில் இந்த வாட்டர் உள்ளே வந்து வெளியே போகிறதுல என்ன ஆகுன்னா, இது வெளியே போகிற ரூட்டு, இது இன்லெட், இது இன்லெட் ஏரியா. இது வழியாக வந்து இது இது வழியாக இதுக்கு ப்ரெஷர் போகும்போது இந்த இது வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஆர்பிஎம்க்கு மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும் இந்த மோட்ரு.
சுத்தம் சுத்தம். ஆமாம். ம்
இப்போ இது வந்து தண்ணி இது வழியாக உள்ளே வந்துடும். இங்கே இந்த வழியாக உள்ளே வந்துட்டு இந்த பேரிங் இருக்குல்ல இந்த இடத்துல, இந்த மோட்ரு இப்படி இருக்கும்.
ஓ ஓ ம் ஆமாம். ஆ
இந்த பேரிங்கு வழியாக இந்த தண்ணி வந்து இந்த பேரிங் மேலே பட்டு இது வந்து துருவேறிடும்.
ம்
இது பிடிச்சிக்கிட்டா இந்த மோட்ரு வந்து ஃப்ரீயாக சுத்தாகாமல் டைட் ஆகிடும். டைட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனாக்கா பவர் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து வைண்டிங் வந்து ஒரு கட்டத்தில் இது மூவிங் இல்லைனாக்கா ஹீட்டு ஜென்ரேட் ஆகி இந்த வைண்டிங் எரிஞ்சு போயிடும்.
போயிடும், எரிஞ்சிடும்.
அப்படி எரிஞ்சு போனதான் இந்த மோட்ரு. இந்த மோட்ரு நல்லா இருக்கு.
ம் ம்
ரெண்டு டபுள் மோட்டரில் ஒரு மோட்ரு போயிடுச்சு. இது ஏன் காரணம், டைட் ஆகிடுச்சு. இந்த சாப்பிட்டு சுத்தாமல் இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கோம். இந்த இடம் வந்து வைண்டிங் இது உள்ளே இருக்குது. இது காப்பர் வைண்டிங் இது போயாச்சு. இது இதுதான் வந்து அதிகமாக நடக்குது இந்த விவசாயிங்களுக்கு பிரச்சனை. இதில் குறிப்பாக இந்த பேரிங்னால தான் பெரிய ப்ராப்ளமே நடக்கிறது.
ஓஹோ.
இது ஸ்டக்காகி நின்றுட்டா இந்த மோட்ரு போயிடுது. அதனால் பேட்டரியும் ஒரு கட்டத்தில் ட்ரைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சீக்கிரமாக போயிடும் பிடிச்சிக்கிட்டே ஓடுறதுனால.
சரி சரி. இப்போ ஒரு பம்பு ஒருத்தர் வந்து ஒரு மோட்ரு வந்து வாங்குறாரு, எத்தனை நாள் கழிச்சு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணார்?
சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது கரெக்டாக சொல்ல முடியாது, அவங்க யூசேஜை பொறுத்து இது மாறுது.
யூசேஜ் ஓ
ஒரு சிலர் வாடகைக்கு வரவங்க டெய்லியும் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ எப்பயோ ஒரு டைம், ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு டைமு, ஒரு கிராப் முடிஞ்சுன்னா அடுத்துக்கப்புறம் தான் ரன் பண்ணுவார்.
யூஸ் பண்ணுறவங்க இப்போ நாங்களாம் ஆ ஆமாம்.
வருஷத்துக்கு ஒரு நான் எட்டு டைம் பத்து டைம் ஒரு பதினாறு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பார் அவர்.
ம் அந்த மாதிரி
ஒவ்வொரு பயிர் எல்லா பயிரையும் சேர்த்து நான் சொல்லும்போது. அப்படி செய்யும்போது இதனுடைய ஆயுட்காலம் அவங்களுக்கு கொஞ்சம் நீட்டித்து வரும், வாடகைக்கு வரவங்களும் கொஞ்சம் கம்மியாக வரும்.
அவங்க ஆமாம், ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க இதை செக் பண்ணிக்கிறது.
ஏன்னா அவங்க டெய்லி மூவ்மெண்ட்டு. ஆமாம், அப்போ வந்து அவங்க டெய்லி ஓடுறதுனால சீக்கிரமாக அது இதுக்கு தேவை வந்து அது இத்தனை சுழற்சி ஓடிச்சுன்னா இது தேய்மானம் ஆகிடும்.
ம் ஆ ஆ ஆ ஆமாம்.
இது தேயக்கூடிய பொருளுங்க தான் இது எல்லாமே.
ஆ
தேஞ்சு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா இது ஃபெயிலியர் ஆகி போகுது. இந்த இடம் இந்த இடம் வந்து கரெக்டான அந்த டயா இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த பிளே மாறிச்சுன்னு வச்சுங்க, அந்த கேப்பு அந்த அழுத்தம் இருக்காது.
ம்
இதில் அழுத்தம் இல்லாதனால ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். அதுவும் ஒரு காரணம் ப்ரெஷர் குறையிறதுக்கு. இப்படி நான் நிறைய பிரச்சனைங்க இந்த பம்பில் இருக்குது. இது விவசாயம் தெரியாமல் அப்படியே ஆன்லேயே சுவிட்சு ஓடலை அப்படின்னு விட்டுட்டாங்கனாக்கா இந்த மோட்ரு உடனே அடி வாங்குது, இது போயிடுது, எரிஞ்சு போயிடுது.
ஆமாம், எரிஞ்சு போயிடுச்சு.
இந்த மோட்ரு ஸ்பேர் எல்லாம் பெரும்பாலும் இப்போ ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரி போட்டாலும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ஸ்பேர் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லை.
அதுக்கு மேலே அந்த இந்த இது போல் பம்பு செட்டும் கிடைக்குது. அது ஒரு அறுநூறு எழுநூறுன்ற ரேஞ்சுக்கு வருது. இல்லைனாக்கா நீங்கள் வந்து மோட்டரே செட்டாக மாற்றிக்கலாம் புதுசாக.
புது மோட்ரு வாங்கிக்க வேண்டியதுதான். என்ன இப்போ பிராண்டட் மோட்டர் என்ன விலை வரும் புதுசாக?
பிராண்டடுன்னா இப்போ அதெல்லாம் ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது.
ஒரு ஒரு கம்பெனி.
ஆனால் இப்போ வந்து ஆஸ்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு thousand eight hundred thousand seven hundred அது வந்து ஒவ்வொரு டீலர் பொறுத்து அது சேஞ்சஸ் ஆகுது ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி.
Correct correct.
அது டைரெக்டாக வாங்கினா அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். மெயின் பிரான்ச்சில் போய் வாங்கினோம்னா.
ஆமாம் ஆமாம். சப் டீலர் கிட்ட வாங்கினா கம்மியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக.
சப் டீலர்கிட்ட வாங்கும்போது கம்மியாகுது. இதே போல் ஹெர்த்து இது போல் கம்பெனிலாம் அதுக்கேற்ற மாதிரி ரே ரேட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாறுது.
ம்
அது கரெக்டாக நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு ரீசனு. ஆனால் வந்து மோட்டர்னு பார்க்கும்போது கொஞ்சம் பிராண்டட் மோட்டராக போக போடும்போது இந்த பிளாஸ்டிக் தரமாக இருக்கும், இந்த இடம் தேயாது.
லைஃப் வரும். ம் ம் ம்
அதனால் வந்து லைஃப் சைக்கிள்ஸ் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். இதனால் வந்து மோட்ரு நல்லா அவங்களுக்கு லைஃப் சைக்கிள்ஸ் இருக்கும்.
சரி சரி. ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு. இது இத்தனை ஹவர் வந்து ஓடணும் ஓடும் அப்படின்ற க கணக்கு என்ன கொடுக்குறாங்களா? அந்த மாதிரி எதுவும் இல்லை மோட்டருக்கு?
அப்படிலாம் கிடையாது சார், யூசேஜ் அது.
ஆஹா.
ஒரு ஒரு சில விவசாயி டெய்லியும் வாடகை கொடுக்குறவங்களாம் இருக்காங்க.
ம் ம்
அவங்க வாடகை எடுத்துக்கிட்டு மேண்ட எடுத்துக்கிட்டு போனவங்க ஃபுல் டே வந்து ஓட்டுறவங்களாம் இருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
கண்டிப்பாக.
அப்போ வந்து தேய்மானம் கூடி சீக்கிரம் வந்து சீக்கிரமாக மோட்டர் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடுது.
ம் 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 ம்
இது ரீசனு. இதில் மோட்டரை விட மெயினாக பேட்ரி தான். இதில் பேட்ரி ச சப்ளை இருந்தால் தான்
கண்டிப்பாக. அதுக்கு அது அது பலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இதை நல்லா வந்து இயக்கும்.
ஆமாம் இழுக்கும்.
அதாவது இது வந்து கஷ்டப்பட வைக்காம வந்து நல்லா ஃபுல்லாக.
அப்பவும் இதில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இது வந்து ஹார்ட் ஆகிடும்.
ம்
ஹார்ட் ஆகுறதுனால என்ன ஆகுதுனாக்கா இந்த அதான் கொஞ்சம் கடினத்தன்மைக்கு வந்ததுனால இந்த இந்த டயப்பரை வந்து டேமேஜ் ஆகிடும்.
ம் அதான் இது கட்டாகி வாட்டர் வந்து உள்ள லீக் ஆகி இது வந்து துரு பிடிக்கும்.
உள்ளே போகும், எப்படியாவது போயிட்டு உள்ளே இந்த இடம் துரு பிடிக்கும்.
Okay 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 right right.
இது ஒரு ரீசனு. அதுக்கப்புறம் இதில் இருக்க புஷ்ஷு பேரிங் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலாம் வந்து இந்த பிரச்சனையும் வருது உள்ள மோட்டருக்கு உள்ள.
ம் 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 ம்
இதை வ எனக்காக இப்போ ஏன் இதை எடுத்து வச்சிருக்கேன்னா, இப்போ நீங்கள் காட்டினீங்க காட்டினோம், இது முடிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம வைண்டிங் பண்ண முடியும் ஒரு சில இது.
இதை பண்ணலாம். ஆ ஆ
இதை நம்ம நம்ம தேவைக்காக எல்லாருக்கும் என்னால் பண்ணி கொடுக்க முடியாது,
ம் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டாவது இன்னொரு விஷயம், இது இதெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ தான், அவ்வளோதான், தூக்கி போட்டு வர ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வேலை தெரிஞ்சவங்க பண்ணிக்கலாம் சொந்த யூஸுக்கு.
யூஸ் அண்ட் த்ரோ. ஆனால் எங்கள் தேவைக்காக நாங்கள் கொஞ்சம் தரமாக செய்துக்குவோம். இது ரெகுலராக ஒர்க்குன்னு நான் எடுத்து செய்யலை.
ம் கண்டிப்பாக செய்ய முடியாது உங்களுக்கு.
ஆனால் ஃபால்ட்டுன்றது வந்து விவசாயிகளுக்கு புரிதல் இல்லைன்றது தான் இந்த வீடியோ கொடுக்குறோம்.
கண்டிப்பாக இதில் என்ன இருக்குதுன்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ.
இது உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியல.
ஆமாம் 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 ம் ம் அவ்வளோதான்.
இது ஒன்றுமே கிடையாது. மோட்ரு ரெண்டு செட்டு இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும் மோட்ரு. இது உள்ள டபுள் மோட்ரு வந்து இது போல் இருக்கும், இது போல் இருக்கும்.
ம் இந்த மாதிரி ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது மேலே கவரை அப்படியே வச்சு இது உள்ளே வந்து அப்படியே செட் பண்ணிடும்.
கவர் வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரில்.
பார்த்தா ஆமாம்மா, இதில் நம்ம ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம மாட்டணும்.
பெரிய மெக்கானிக்ஸ் எல்லாம் கிடையாது சார் இதில்.
ம் ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, யார் வேணாலும் கற்றுக்கலாம் இதை. மெக்கானிசத்தை இருக்கிறவங்க ஒரு கடை கூட வச்சுக்கலாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
ஈஸியாக கற்றுக்கலாம், கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க. ஆமாம், எது வேணாலும் செய்யலாம். ரிப்பேரிங் அக்சசரிஸ் வாங்கி அவங்க செய்யறவங்க செய்துக்கலாம்.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம், பொறுமையும் மூளையும் தான் இதுக்கு தேவை.
ஆனால் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக தேவை.
ஆமாம் ம் ம் அது விஷயம்.
ப்ளஸ்ஸு இதில் வந்து பேட்ரி தான் மெயின் சார்.
ஓகே.
பேட்ரின்னு பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட்டு இதில் ஃபெயிலர். இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் நல்ல ஒரு கண்டுபிடிப்பு டெக்னாலஜி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கை தெளிப்பானுக்கு மாற்றாக இது கொண்டு வந்தாங்க.
ஆ ஆல்ரெடி கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயந்தான்.
அதை கையில் அழுத்தி அழுத்தி தெளிக்கிறதுனால அவங்க ரொம்ப க கஷ்டப்படுறாங்கன்றதுனால அதே கை தெளிப்பானில் இருக்கிற அதே கன்னு தான் இது.
கஷ்டம் கஷ்டம். ஆமாம், எல்லாமே இதுதான். அந்த உள்ள அந்த அந்த பேட்டரியும் மோட்டரும் தான் எல்லாமே
அங்கே கையில் அழுத்தி அந்த ப்ரெஷர் கொண்டு வரோம், இங்கே மோட்டரில் கொண்டு வராங்க.
கொண்டு வரோம். இது ஆமாம், பேட்டரி மூலியமாக மோட்டர் கொடுக்குது அந்த ஓகே,
அவ்வளோதான் விஷயம். ஆமாம், கொண்டு வராங்க அந்த ப்ரெஷரை. இதில் பேட்ரி தான் அடிக்கடி ஃபெயிலியர் ஆகி இது எல்லாருமே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த லித்தியம் பேரோ பாஸ்பேட் என்கிட்ட நிறைய பேர் வாங்கணுங்க விருப்பத்தோட, கொஞ்சம் அதை பற்றி நிறைய நிறைய நாலேஜ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாங்கிட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பாக. ம் ம் ஒரு விஷயம், இன்றைக்கி ஒரு விவசாயி அன்றைக்கி வந்து, ஏன்னா இவர் வந்து ஏன் என்னுடைய ஒரு தொலைபேசிக்கு வந்தார்.
ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, மூவாயிரம் இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த பேட்ரி வந்து நீ வந்து நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் வாடகைக்கு விடுறவன் பத்துக்கு அதாவது நூறு கேன் அடித்தா முடிஞ்சு போச்சு, அந்த பேட்ரி வந்துடும் எனக்கு.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்
நான் மூணு நாளில் வந்து அந்த காசை வந்து நான் எடுத்துருவேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர் ஓப்பனாக சொன்னார், மூணு நாளில் வந்து நான் எடுத்துருவேன்.
ம்
இது எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்றது தான் எனக்கு தெரியல, அதான் டவுட்டுன்னு சொல்லிட்டு வந்து அவர் இது பண்ணி கேட்டார். உழைக்குமா அப்படின்றது தான் அவர் கேட்டார்.
தாராளமாக உழைக்கும் சார். நிறைய பேர் இப்போ நம்ம ஒரு வருஷம்.
ஆமாம், ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவும் எல்லாமே சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நீ பேட்டரியை இந்த விலை சொல்கிறியா அப்படின்னு வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க.
ஆமாம்
கண்டிப்பாங்க, அதாவது ஒரு வேலையை நம்ம செய்கிறோம்னா அதனுடைய நெடுநாள் அது வந்து அது வந்து இருக்கணும்.
ஆமாம்.
ரெண்டாவது நமக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. போனோமா ஸ்கூல் பசங்க மாதிரி சாயந்தரம் வந்தோடனே பேக்கை தூக்கி கைட்டி ஸ்கூல் பேக்கை ஓரம் போட்டுறாங்க, அந்த மாதிரி இதை கொண்டு போய் ஒரு பக்கம் வச்சு திருப்பி அடுத்த நாள் காலைல வந்து அதை அது கொண்டு போகிற மாதிரி இருக்கணும். இது என்னமோ ஏதுன்னு இருக்கக்கூடாது.
இதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு டஸ்ட்டு படிஞ்சிருக்கு பாருங்க.
ஆ ஆமாம், இதில் அந்த கெமிக்கல்
இதுலேயே எவ்வளோ இதுலேயே எவ்வளோ திக்னஸ் படிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் எப்படி உங்களுக்கு ஃப்ளோ வரும்? அடைப்பட்டு போ செடிமெண்டேஷன், அதாவது உப்பு படிக்கிற மாதிரி படிஞ்சிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். ம்
அப்போ அதனுடைய சின்ன இதில் எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
சின்ன முடியை விட சின்ன கேப்பு.
ஆமாம்.
இந்த ப்ரெஷரில் தான் இந்த தண்ணி பீச் அடிச்சுக்கிட்டு வெளியே வரணும் வரணும்.
ஓ ஓ இதில் தான் நமக்கு வந்து இங்கே அந்த நாசல் வரைக்கும் இதே கதை தான்.
ஆனால் இதில் எவ் ஆமாம், நீங்கள் என்ன செய்கிறீங்க, மருந்து தெளிக்கிறீங்க, அப்படியே வாஷ் பண்ணாமல் ஏத்தாந்து வச்சிடுறீங்க.
ம் ம் அப்படியே தூக்கி போட்டு எடுத்து வச்சிடுறேன்.
ஒரு நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நாலு டேங்க் ஆச்சு எம்டி இதில் நீங்கள் ஓட்ட விடணும்.
ஓ
ம அன்றைக்கே ஓட்ட முடியல, மறுநாள் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் ஆச்சு நீங்கள் அதை ஓட்டி இந்த டஸ்ட் எடுக்கணும். சோப் ஆயில் போட்டு ஒரு நல்லா ஷாம்பு சோப் ஆயில் நல்லா கொஞ்சம் டென்சிட்டி அதிகமாக போட்டு, அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஓட விட்டீங்கன்னா இந்த எண்ணெய் பசை, இந்த இயற்கை கரைசல், இந்த வேப்ப எண்ணெய், மீன் கற்ப கரைசல், இயற்கை எண்ணெய், இந்த வேப்ப எண்ணெய், இந்த ப பலதானிய எண்ணெய்கள்லாம் போட்டு பண்ணுறாங்க.
ம் இல்லை ஷாம்பு இல்லைன்னா ஷாம்பு. ம் ஆமாம், கற்பூர கரைசல்ல இன்னும் அதிகமாக மாட்டிக்கிதாங்க. ஆ ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்
பல விதமான எண்ணெய்கள் போட்டு இப்போ செய்கிறதுனால இந்த ஆயில் கண்டாமினேஷன் நடக்குது.
ஆமாம்.
ப்ளஸ்ஸு நீங்கள் இது வந்து இந்த செயற்கை விவசாயம் செய்கிறவங்க வந்து அந்த இதை மருந்து போட்டு தெளிக்கிறவங்க இதில் வந்து பவுட்ருலாம் வருது.
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
அந்த பவுட்ரெல்லாம் இப்படி படிஞ்சிடும். நீங்கள் சோப்பு கரைசல் போட்டு இது எம்டி ட்ரம்மில் லாஸ்ட்டாக ஒரு டைமு ஓட்டி க்ளீன் பண்ணி விட்டாதான் இது அந்த சோப்பு ஆயில் போய் போய் இது வந்து இது ஆட்டோமேட்டிக் கரைஞ்சி போகும்.
ம் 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 ம்
இது நீங்கள் கழட்டி ஒரு முறை செய்ய முடியாது. செய்தாலும் இதனுடைய அந்த வேக்கம் வந்து டெவலப் ஆகாது, சீட்டிங் உட்காராது, சீலிங் போயிடும்.
ஆ கரெக்டாக உங்களை நம்மளால் செட் பண்ண முடியாது. ஆமாம், சிட்டி கரெக்ட் தான்.
அப்போ வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வராமல் போயிடும்,
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இதை கழுவி க்ளீன் பண்ணி வைக்கிறதுனால இதனோட வாழ்நாளில் இன்னும் கொஞ்ச நாள் வந்து நீட்டிக்கலாம்.
நீட்டிக்கும்.
இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம்.
இதனால வந்து உங்களுக்கு வந்து இந்த பேரிங்கில் இது போகிற செடிமெண்டேஷன் ஆகிறதுனால ஹார்ட்னஸ் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை தவிர்க்கப்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே போல் அதிகமாக ஒரு சிலர் த தெளிச்சுட்டு ரொம்ப நேரம் ஒரே ஸ்டாண்டர்டாக வெயிலில் வச்சுடுவாங்க.
ம்
வெயில சூடு ஏறி இந்த ரப்பர் வந்து ஹார்ட்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ வெயிலில் வைக்கவும் கூடாது இது ஸ்ப்ரேயர்.
ஹீட்டு ஹீட்டாலேயும் வந்து இது ஹார்ட்னஸ் ஆகும்.
புரியுது புரியுது புரியுது.
தெளிக்கும் போது நீங்கள் ரன்னிங்லேயே இருக்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் வெயில் நின்னா தான் சூ வெயிலினுடைய தாக்கமே உணர முடியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரன்னிங்லேயே இருந்தால் வெயிலினுடைய எவ்வளோ உரப்பு இருந்தாலும் அது பெருசாக உரைக்காது.
கண்டிப்பாக பிளாஸ்டிக்கே உங்களுக்கு ஹார்ட் ஆகிடும் வெயிலில் இருந்தால். ஆமாம் கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் தெளிக்கும் போது பெருசாக இது வந்து ஹீட் ஆகாது.
ம்
ஆனால் ஒரே இடமா ஒரு சில விவசாயிங்க லேண்டில் வச்சுடுவாங்க, அப்போ வந்து ஹார்ட்னஸ் ஆகும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதுவும் ஒரு காரணம். இப்படிலாம் நிறைய காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
ஓகே ஓகே
ஆனால் விவசாயிங்க இதை வந்து கரெக்டாக நீங்கள் வாஷ் பண்ணி கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக. ம் இது கூட வந்து எண்ணெய் அந்த மாதிரி வந்து விடலாமா?
வாரத்தில் இது இப்போ விட முடியாது சார்.
ஒரு ஒரு இல்லை இப்போ இல்லை, இப்போ வந்து விஷயம் தெரிஞ்ச விவசாயியாக இருந்து கைட்டிமா கஷ்டம்தான்.
இது இது ஆ இது இது கொஞ்சம் கஷ்டம் சார்.
ஆஹா வாங்கி போட்டுக்கலாம்.
இது புது பேரிங் தான் வாங்கி போடணும்.
ஓ ம் புது பேரிங் வேணால் வாங்கி போட்டுக்கலாம்.
இந்த நம்பர் பார்த்து செக் பண்ணி இதை வாங்கி போட்டுட்டாங்கன்னா சரியாக போயிடும்.
ஓஹோ சரி சரி.
நீங்கள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள்
பம்பை தூக்கி போட்டு வேறு பம்பு வாங்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஆமாம் ம் ஆமாம்
வரோம், இல்லைனாக்கா சர்வீஸ் பண்ணால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான். பெருசாலாம் இது கிடையாது. மெட்டீரியல் இது வந்து இப்போது லோக்கலில் கிடைக்கிறது இல்லை.
அவ்வளோதான். அவ்வளோ இல்லை. ஆ
ஏன்னா பெருசாக யாரும் இந்த சர்வீஸ் பண்ணுறவங்க கூட இது பெரிய அதிகமான ஒரு கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு, சின்ன சின்ன வேலைன்றதுனால இது எடுத்து யாரும் செய்யறது கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தூக்கி போட்டு பூசி வாங்கிடுவாங்க.
அவங்களே கூட இந்த செட்டாக வாங்கி இதுக்குன்னு தனியாக பம்பு தனியாக கிடைக்குது, மோட்ரு தனியாக கிடைக்குது. மோட்ரு நல்லா இருக்கும், பம்பு மட்டும் தான் இப்போ ரெடிமேடாக வருது.
புரியுது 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 புரியுது. ம்.
பெரும்பாலும் இப்போ வந்து மோட்ரு நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ பம்பே மார்க்கெட்டில் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவே மோட்ருக்கு பாதி ரேட்டுக்கு வந்துடுது.
கண்டிப்பாக
விவசாயி ஒரு கட்டத்தில் அதுக்கு கொஞ்ச நாள் கட்டா போட்டாக்கா இது போயிட்டு போகுது மோட்ருன்னு செட்டாக வாங்கி போகிறவங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இது காரணம். இதெல்லாம் பார்த்து விவசாயிங்க நீங்கள் வந்து உங்கள் இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
அடுத்த கட்டமாக நம்ம அந்த வீடியோனுடைய முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கன்னில் கூட உள்ள வந்து இந்த மாதிரி வந்து ஆகுது. இந்த கன்று உள்ள அதே வந்து நீங்கள் வந்து இங்கே கழட்டிட்டு இதை இதை க்ளீனாக வந்து இதை கழட்டி அப்படியே ஒவ்வொன்றும் வந்துடும், செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும்.
ஆமாம்.
இது ரொம்ப சிம்பிள். இதை கழட்டிட்டு உள்ளே ஒரு ஃபில்டர் வச்சுருப்பாங்க, அதையும் நீங்கள் க கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நாசில் வந்து கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் வந்து நாசில் வந்து இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எந்த நாசிலாக இருந்தாலும் வே நீங்கள் வந்து அந்த தெளிப்பை முடிச்சிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்து இதை இது பண்ணிவிட்டு மோஸ்ட்லி இந்த மாதிரி பிளாஸ்டிக் நாசில்ஸை யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் இதை கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இதை இது பண்ணிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா நாசில் அடைப்புகள் இருந்தாலும் இதனால் பாதிப்பு வந்து மோட்டருக்கு தான். எங்கே சுற்றின்னு போனாலும் நீங்கள் மோட்டர்கிட்ட தான் அடி வாங்கும். அதனால் நீங்கள் இதையும் க்ளீன் பண்ணி அப்படியே வந்து இதை போட்டுக்கலாம் ஒரு ஒரு தடையும். இதே அதே மாதிரி இங்கே கழட்டி இங்கே கழட்டினீங்க, ஏன்னா இது வந்து இது கட்டி வச்சுட்டு அதனால் இதுக்கு அதனால தான் நான் கழட்டல. இதுவும் ஈஸி, யார் வேணால் கட்டிக்கலாம். இதை கழட்டிட்டு இங்கே ஒரு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே இங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இதுவும் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபில்டர் நீட்டமாக கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கூட அது கூட ஒன்று ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னா சிம்பிளான வேலைங்க. இதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சும்மா இருக்கும்போது நீங்கள் எடுத்து வந்து அதாவது அது ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான், அந்த மாதிரி கதை தாங்க இதுவும். நாலு தடவை இதில் வந்து நம்ம இப்போ இது பண்ணி பார்க்கும் பட்சத்தில் தான் நம்ம வந்து இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது நம்ம ஒரு விவசாயி கூட இன்றியமையாமல் அது கூட ஒட்டி உறவாடிட்டு இருக்கிறது இந்த பம்பு மட்டும்தாங்க. ஏன்னா எங்கே சுற்றிட்டு அங்கே தான் வரோம் நம்ம. அதனால் இதை பற்றி வந்து இன்னைக்கு வந்து இந்த பம்பு அதாவது இந்த மோட்டரை பற்றி இருக்கிற விஷயத்த ஒரு திரு ஒரு அன்பரசு வந்து க்ளீனாக சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு இது வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.